நிலம். மருத நிலத்துக்கு நீங்க வந்துட்டீங்கன்னா ஆற்று நீர், கிணற்று நீர், நீர்வளம் நிறைந்த பகுதி மருத நிலம். இப்ப நீங்க குளம், ஏரி, கிணறு இந்த மாதிரியாக இதெல்லாம் வச்சு பயிரிடுவாங்க. இப்ப நீங்க இங்க வந்து நல்லா பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டு வகையான நெல் இருக்கும். எங்க இதுல வந்து செந்நெல்னு ஒண்ணு சொல்லுவாங்க, வெண்ணெல்னு ஒண்ணு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு நெல்லு தான் என்ன செய்யும், வந்து மருத நிலம் சார்ந்த பயிர்கள். நெல் என்பது வந்து என்னன்னா நீள், அதாவது நீண்டு இருக்கக்கூடிய நீள் அப்படிங்கிறதுல இருந்துதான் நெல் அப்படிங்கிறது என்ன செய்யும், மாறி வரும். அப்படி வந்து அது சார்ந்த ஒரு பெயர் அது. நீங்க வெண்ணெல் அப்படிங்கிறது வந்து நஞ்சை சார்ந்த விஷயம், செந்நெல் என்பது மானாவரி சார்ந்த விஷயமாக வந்து மாறும். அப்ப வந்து நீங்க இலக்கியங்கள்லயே அது என்ன சொல்லப்படுகிறது அப்படின்னு சொன்னா, பகடுங்கிறது ஒரு பெரிய எருமை. அந்த பகடுங்கிற பெரிய எருமையை வச்சு என்ன செய்வாங்க, போரடிச்சு செந்நெல்ல என்ன செய்வாங்க, அம்பலம் அப்படின்னு சொல்லுவாங்க, அம்மணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அம்மணம் எங்கக்கூடிய மரக்கால்ல வந்து என்ன செய்வாங்க, அளப்பாங்க. இதுக்கு வந்து பதிற்று பத்து பாடல் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அதுக்கு நிறைய இருக்கும். நீங்க வந்து செந்நெல் எடுத்த இடத்தையெல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய பறவைகள் வந்து என்ன செஞ்சுட்டு இருக்கும், சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும். அந்த இடம் தான் செந்நெல் விளையக்கூடிய இடம். அதே போல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா செந்நெல்ல வந்து நீங்க வந்து மருதத்துக்கும் நெய்தலுக்கும் இடைப்பட்ட பகுதியில ஒரு விவசாயம் வந்து பழனத்துக்கு போயிட்டீங்கன்னா என்னவா இருக்கும்னா, அது நெய்தலும் மருதமும் இணைந்த பகுதியாக இருக்கும். அங்கே மீன் சார்ந்த உற்பத்தியும் நடைபெறும். மீன் பிடிப்பாங்க. மீன் சார்ந்து அங்க என்ன செய்வாங்க, ஆறுகள்ல வளரக்கூடிய மீன்களை பிடிப்பாங்க. நீங்க கெண்டக்கெளுத்தின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா நான் தின்றுருக்கேன் அதெல்லாம். கெண்டக்கெளுத்தி, குறவை, இறாலு, ஆறா, வெளிச்சி, உழுவை, அயிரை, விலாங்கு, இந்த மாதிரி வந்து என்ன செய்யறது, வரக்கூடிய மீன்கள் வந்து அது சார்ந்த உற்பத்தியும் நெல் சார்ந்த உற்பத்தியும் இணைஞ்சதாக இருக்கும். நீங்க வந்து நீர்ல வந்து மின்னியதால் அதுக்கு பேர் மீன் அப்படின்னு தான் பேர். நீங்க மீன் என்ற சொல்லு கூட நீங்க வந்து நீரில் மின்னும், அது நீங்க தண்ணிக்குள்ள பாத்தீங்கன்னா அது மின்னும், அதனாலதான் அதுக்கு பேரு மீன் அப்படிங்கிறது. நீங்க வந்து நெய்தல் நீர் வந்து நெய்தல் நீருக்கான ஆதாரம் எதுனா உவரிக்கேணி. நீங்க உவரியினுடைய கேரி, ஆறுகளுடைய முகத்துவாரம், உப்பங்களி, ஆற்றங்கால்கள், அதே போல சதுப்பு நிலங்கள், உப்பு நீர் ஏரிகள், அலையாத்தி காடுகள், இதெல்லாம் வந்து நீங்க உங்க கெஸ்ஸிங்குள்ள அது வந்துடும். அப்ப நீங்க வந்து ஆறு கடல்ல போய் சேரக்கூடிய இடம் இருக்கு பாருங்க, அது வந்து ஒரு முக்கியமான உயிர் சூழல். அதை மறந்துடவே கூடாது. ஆறு வீணா போய் கடல்ல கலக்குதுன்னு சொல்லுவாங்க நம்ம ஆளுங்க. வீணா போயெல்லாம் கலக்கல, ஒரு குறிப்பிட்ட ஆற்று தண்ணி கடல்ல போய் என்ன செஞ்சாகணும், கலந்து ஆகணும். அது இயற்கை. அப்படி போய் கலக்கக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடிய உருவாகக்கூடிய விஷயங்கள் இருக்கு பாருங்க. அந்த கழிமுகத்துக்கு பறவைகள் வரும். அதுக்கு அந்த இடத்துக்கு பேர். இப்ப நீங்க வந்து மன்னார்குடின்னு ஒரு ஊர் இருக்கும். மண் அப்படிங்கிற ரெண்டு சுழி, மண்ணு வேற மண் வேற, சின்ன ரெண்டு சுழி. அந்த மண் அப்படிங்கிற சொல்லுக்கு ரெண்டு சுழிக்கு என்னன்னு பேர்னா கழிமுக பகுதின்னு அர்த்தம். கடலுடைய கழிமுக பகுதின்னு அர்த்தம். அப்படிப்பட்ட இடங்களுக்கு தான் என்ன செய்யும்னா பறவைகள் வந்து போகும். நீங்க அக்டோபர்ல இருந்து மார்ச் வரைக்கும் பறவைகள் வரும். ஏன்னா துருவ பகுதிகளில் குளிர் பிரதேசமாக இருக்கும். அங்க இருக்கக்கூடிய உறைபனிகள்ல அந்த பறவைகள் வாழ முடியாம அது என்ன செய்யும்னா இந்த இடத்துக்கு வரும். இந்த இடத்துக்கு இதுக்கு பேர் தான் பறவைகள் வலசை போறதுன்னு சொல்லுவாங்க. நீங்க ராமேஸ்வரம் இந்த பகுதிகளுக்கெல்லாம் போனீங்கன்னா பிரப்பன் வலசை, அந்த வலசை, இந்த வலசைன்னு ஊருக்கு பெயர்கள் இருக்கும். பறவைகள் எங்க அதிகமாக வந்து செல்லுதோ அந்த ஊருக்கு பேரு வலசைன்னு அர்த்தம். வலசைனா பறவைகளுடைய பயணம். நம்ம இங்க இருந்து அமெரிக்காவுக்கு போறோம்ல ஈரோட்ல இருந்து, அது மாதிரி அதுவும் டிராவல் பண்ணிக்கிட்டே தெரியும். அக்டோபர்ல இருந்து மார்ச் மாசம் இந்த பறவைகளுடைய வலசை போகக்கூடியது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அதே போல கடல் நெய்தல்ல வந்து ரொம்ப இன்னொரு முக்கியமான விஷயம்னா டால்பின்னு நம்ம சொல்லுவோம். இந்த டால்பின் அப்படிங்கிறது வந்து தமிழ்ல வந்து அதுக்கு பேர் என்னன்னா ஓங்கில்னு சொல்லுவாங்க. ஓங்கில் அப்படிங்கிறது தான் டால்பினுக்கு தமிழ்ல உள்ள பேரு. அதே போல பாத்தீங்கன்னா 5 வகையான ஆமைகள் இருக்கும். அந்த ஆமை இதெல்லாம் உயிர் சூழலை பாதுகாக்கக்கூடிய திணை வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான உயிரினங்கள். ஆமைனா நான் சீமான் சாப்பிட்ட ஆமையை சொல்லலை, நான் சொல்றது வேற ஆமை. ஒரு 5 வகையான ஆமைகள் இருக்கும். அந்த ஆமை வந்து பங்குனி ஆமைன்னு சொல்லுவாங்க. தமிழ்ல வந்து பங்குனி ஆமை, பேராமை, அழுகாமை, பெருந்தலை ஆமை, தோணி ஆமை, இப்படின்னு ஒரு 5 வகையான ஆமைகள் வந்து ரொம்ப முக்கியமான உயிர் சூழல்ல இருக்கக்கூடிய இது. அதுல இந்த பங்குனி ஆமைங்கிறதான் கடற்கரையில வந்து என்ன செய்யும், முட்டை போட்டு ஆமைகள் குஞ்சுகள் பொறிக்கக்கூடியது வந்து நிறைய இருக்கக்கூடியதை பார்க்கலாம். அதே போல வந்து நீங்க வந்து ஏரி இந்த மாதிரியான பகுதிகளில் இருக்கக்கூடிய பகுதியில வந்து மண்ணாமைன்னு ஒண்ணு இருக்கும். அந்த ஒரு ஆமை இருக்கும். நட்சத்திர ஆமைன்னு ஒண்ணு கேள்விப்பட்டிருப்பீங்க. இதைத்தான் அந்த நிறைய பேரு புடிச்சிட்டு போய் மாட்டிக்கிடுவானுங்க. அது வந்து வறண்ட நிலப்பகுதியில இருக்கக்கூடியதுதான் நட்சத்திர ஆமை. அது ஒரு வகையான முறை. இப்படியாக நீங்க வந்து பார்க்க வேண்டியதுன்னா ஒரு நிலங்கள் நீங்க வந்து குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல். இதற்கு அடிப்படை என்ன? திணை வாழ்க்கை. திணை என்றால் ஒழுக்கம், இயற்கை உருவாக்கிய ஒழுக்கம். இந்த திணை 5ஆக இருக்கிறது. இந்த 5 வகையான திணைகளுக்கு அடிப்படையாக எது இருக்குன்னா சமூகத்தினுடைய அந்த வாழக்கூடிய சமூகத்தினுடைய பொருள் உற்பத்தி முறையும் அங்கே இருக்கக்கூடிய நீர் ஆதாரமும் இணைந்ததுதான். நீரின்றி அமையாது உலகு தெளிவாக என்ன செய்யப்பட்டிருக்கிறது, வரையறுக்கப்பட்டிருக்கிறது. நீங்க இந்த மாதிரியான ஒரு சூழல்ல இதுதான் தமிழ் சமூகம் கட்டமைக்கப்பட்ட முறை. இது வந்து ஒரு திணை இப்படிங்கிறத வச்சுக்கோங்க. இதுக்கு அடுத்து நிலப்பரப்பு எதுவாக மாறி இருக்கிறதுங்கிறத ஒரு சின்ன விஷயத்துக்கு நம்ம போயிடலாம். அப்படி போகிற பொழுது தமிழ்நாட்டினுடைய நில அமைப்பு அப்படின்னு நீங்க இப்ப பாத்தீங்கன்னா, நீங்க வந்து அதாவது என்னன்னா பூமி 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 என்ன செய்யுது, சுத்திக்கிட்டு இருக்கு, எல்லாம் நடந்துகிட்டே இருக்கு. அப்ப வந்து ஆரம்பத்துல இந்த பூமி கண்டம் ஒன்றாகத்தான் இருந்தது, ஒரே பகுதியாகத்தான் என்ன செய்தது, இது சூப்பர் காண்டினென்ட். அது வந்து ஒரே பகுதியாக இப்ப இருக்கக்கூடிய கண்டங்கள் மாதிரிலாம் அன்னைக்கு என்ன செய்யல, இல்ல, ஒரே பகுதியாக இருந்தது.
அந்த மாதிரி ஒரே பகுதியாக இருந்தது. அதுக்கு பின்னாடி என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா ரெண்டாக உடையுது. அதுக்கு பேரு லாராசியா கோண்டுவானா அப்படின்னு சொல்லி ரெண்டு கண்டமாக பிரிகிறது. அதுக்கு பின்னாடி அது 5 கண்டமாக பிரிகிறது. அதுக்கு பின்னாடி அது 7 கண்டமாக பிரிகிறது. இன்னைக்கு 7 கண்டங்கள் இருக்கிறது. ஆனா இந்தியாவில மட்டும் ஒரு குரூப்புக்கு 8 கண்டம் இருக்கு. அது வந்து யமகண்டம் அப்படிங்கிறது தனி. அந்த யமகண்டம்னு ஒண்ணு சொல்லிக்கிட்டு அதுக்கு ஒரு சோசியம் பார்த்துக்கிட்டு தெரிவாங்க. ஆனா உலகத்துல 7 கண்டங்கள் தான் இருக்கிறது. இன்னைக்கு இந்த கண்டங்கள் உருவானது அப்படிங்கிறது வந்து நீங்க வந்து பனிகள் உருகி கடல் நீர்மட்டம் பெருகி நிலப்பகுதி நீரில் மூழ்கி அந்த மாதிரியாக என்ன செய்திருக்கிறது, கண்டங்கள் வந்து பெரிய அளவிற்கு உருவாகி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. பூமியினுடைய நில அமைப்பு எப்படி இருக்கிறது, இந்த நில அமைப்பு முறை எப்படி இருக்குன்னு சொன்னா கிட்டத்தட்ட 65 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாக, இதுதான் விஞ்ஞானம் வரையறுத்திருக்கு, 65 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாக பூமி வடக்கு நோக்கி 6500 கிலோமீட்டர் தூரத்திற்கு சென்று கொண்டு போய் டம்முன்னு ஒரு மோது மோது, வடக்க நோக்கி ஒரு மோது மோது. அந்த மோதல் தான் இன்றைக்கும் அந்த அதிர்வு தான் பல பகுதிகளில் சுனாமிகளாக, பல பகுதியில நில அதிர்வுகளாக, பூகம்பங்களாக உணரப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதுல நீங்க வந்து 6500 கிலோமீட்டர் வடக்கு நோக்கி இந்திய பூமி தட்டு நகண்டு போய் ஒரு முட்டு முட்டுது. அப்படி முட்டும் போது ஒரு கடல்லே என்ன செய்யுது, அழிஞ்சு போகுது. முன்னாடி வந்து எப்படி இந்த பூமி கண்டம் இருந்தது, இந்தியாங்கிற பகுதி எப்படி இருந்தது அப்படின்னு சொன்னா, நீங்க வந்து இந்த பக்கம் வந்து கிழக்க வந்து வங்கக்கடல். வங்கம் அப்படிங்கிறது தமிழ் சொல்லுதான். அது வந்து வைகை வந்து கடல்ல கலந்த இடம் வந்து அழகன்குளம்னு ஒரு கிராமம். அந்த அழகன்குளம் கிராமத்தில் கண்டெடுக்கப்பட்ட ஆய்வில் தான் வங்கம் என்ற சொல்லை கண்டறிந்தார்கள். வங்கம் என்றால் பாய்மர படகு. அந்த பாய்மர படகு சென்றதால் அந்த பாய்மர படகுக்கு பேர் வங்கம். அந்த வங்கம் சென்றதால் அதற்கு பேர் வங்கக்கடல் அப்படிங்கிறது பேர். அதே போல இந்த பக்கம் மேற்க பார்த்தீங்கன்னா அரபிக்கடல், தெற்க பார்த்தீங்கன்னு சொன்னா இந்துமா கடல். இந்த மூன்று கடல் வடக்க போய் இந்த நிலத்தட்டு மோதினதுல ஒரு கடல் அழிந்து போகிறது. அந்த கடலுக்கு டெதிஸ் கடல் என்று பெயர். இப்ப டெதிஸ் கடல் இருக்காது. நீங்க நான் சொல்றது எல்லாத்தையுமே நீங்க போய் கூகுள்ல என்ன செஞ்சுக்கலாம், சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்து தெரிஞ்சு போயிடும். நீங்க வந்து இந்த மாதிரி போய் மோதி அதுதான் என்ன செய்கிறது, இமயமலையாக. அன்றைக்கு அழிந்து போன டெதிஸ் கடல் தான் இன்றைக்கு இமயமலையாக இருக்கிறது. அந்த இமயமலை அமைதியாகவே இருக்கிறது. ஏனால் அங்கு பெரிய அளவுக்கு மனிதர்கள் இருக்க முடியாது. அங்கேயும் அமைதியை தேடி ஒரு கூட்டம் இங்கிருந்து தமிழ்நாட்டில இருந்து போறாங்க. இல்ல இமயமலைக்கு ஏன் போகிறீர்கள்? அமைதியை தேடி போகிறோம்.
இவர்கள் போய் காணக்கூடிய அமைதி வந்து இமயமலையினுடைய அமைதி தானே ஒழிய இவர்களுக்கான அமைதியை இவர்களுக்குள் தான் இவர்கள் தேடிக்கொள்ள வேண்டும். நீங்க இமயமலை அது அமைதியாக தான் எப்பயுமே இருக்கு. அது இமயமலையினுடைய அமைதி. அந்த இமயமலையில வந்து போய் முட்டி இன்னைக்கு வரைக்கும் இந்திய நிலப்பகுதி இப்படி ஏறி போய் என்ன செய்யுது, முட்டின மேனிக்கு போய் வடக்க போய் ஒரு முட்டுது. அதே அப்படி கீழே வடக்க போய் முட்டாம தெற்க போய் முட்டி இருந்துச்சுன்னா ஆஸ்திரேலியால போய் முட்டி இருக்கும். இந்த அழிந்து போன கடல் பகுதியில தான் லெமோரியா கண்டம் என்று ஒன்று இருந்ததாக, அதுதான் தலைச்சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம். இப்ப மதுரையில கடைச்சங்கம் இருக்கு. நீங்க மதுரையிலையும் கடல் இருந்தது, மதுரையிலையும் கடல் இருந்தது. அந்த கடல் இருந்த விவரத்துக்கு நான் பின்னாடி வரேன். கடல் இப்ப எப்படி ராமேஸ்வரம் ராமநாதபுரம் பக்கம் போச்சுங்கிறதுக்கு ஒரு பெரிய நிலவியல் ஆய்வுகளை இருக்கிறது. அப்படி பார்க்கிற பொழுது நீங்க என்னன்னா இன்னைக்கு அந்த அப்படி மோதுகிற பொழுது தமிழ்நாட்டினுடைய நிலப்பரப்பில் ஓடக்கூடிய ஆறுகளை என்ன செய்கிறார்கள், நிலவிய ஜியாலஜிக்கல் ரிப்போர்ட்னு சொல்லுவாங்க. அந்த ஜியாலஜிக்கல் ரிப்போர்ட், தமிழ்நாட்டினுடைய ஜியாலஜிக்கல் ரிப்போர்ட் வந்து என்கிட்ட ஏராளமாக இருக்கிறது.